திருச்சிற்றம்பலம்.
திருஞானசம்பந்தர் நாயனார் புராணம். வம்பரா வரி வண்டு மணநார மலரும் மதுமலர் கொன்றையான் அயலார் பேண எம்பிரான் ஞான சம்பந்தர்க்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்டு தொகையில் கூறுகிறார். சிவனை அடைய விரும்பும் அனைவருமே சிவன் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். திருஞான சம்பந்த சுவாமிகள் சீர்காழி தலத்தில் சிவபாத இருதயர் மற்றும் பகவதி அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். சிவபாத இருதயர் மற்றும் பகவதி அம்மாளுக்கு, அந்த தம்பதியருக்கு வெகு நாட்களாக குழந்தை பேறு இல்லை. அவர்கள் சீர்காழி தலத்தில் உள்ள இறைவனை தினமும் வேண்டியதன் பயனாக இறை அருளால் தோன்றிய ஞான குழந்தைதான் திருஞான சம்பந்தர் ஆவார். ஞானசம்பந்தர் பெருமானவர்கள் இறையருள் பெற்ற ஞான குழந்தையாதலால் நிறைய அதிசயங்களை இறைவன் அருளால் நிகழ்த்தியுள்ளார். முதலாவதாக அவருக்கு 3 வயதாக இருக்கும்பொழுது பிறந்த நாள் வருகிறது. அவரை அழைத்து கொண்டு அவரது தந்தையார் சிவபாத இருதயர் சீர்காழி தலத்தில் உள்ள இறைவனை தரிசிக்க செல்கிறார். அவ்வாறு செல்லும் போது குளக்கரையில் குழந்தையை அமர வைத்துவிட்டு தான் மட்டும் நீராடுகிறார். அவர் அந்தணர் குலத்தை சேர்ந்ததால் நீராடும் போது குளத்தினுள் மூழ்கி மந்திரம் ஜெபிப்பது பழக்கம். அவ்வாறு மூழ்கி மந்திரம் ஜபிக்கும் போது சிறிது நேரம் ஆகவே திருஞான சம்பந்தர் குழந்தையானவன் தன்னுடைய தந்தையை காணவில்லை என்று அலறுகிறான், அழுகிறான், விண்ணை பார்த்து அழுகிறான். உடனே ஞான குழந்தை அல்லவா, இறைவனும் இறைவியும் அந்த குழந்தைக்கு காட்சி கொடுத்து அழும் குழந்தைக்கு இறைவி ஞானப்பால் கொடுக்கிறார்.
அவர் ஞானப்பால் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது, குழந்தை அருந்து கொண்டிருக்கும் பொழுது சிவபாத இருதயர் தண்ணீரிலிருந்து மேலே வருகிறார். உடனே இறைவி மறைந்து விடுகிறார். கரைக்கு வந்த சிவபாத இருதயர் தன் குழந்தையின் வாயில் பால் வழிந்து கொண்டிருப்பதை அறிந்து, உனக்கு யார் பால் கொடுத்தார் என்று கேட்கிறார். கடுமையாக கேட்கிறார், யாரிடம் பால் உண்டாய் என்று. உடனே அந்த ஞான குழந்தை இந்த பால் அருந்தியதல்லவா, இறைவன் கையால் கொடுத்த பாலை அருந்திய அந்த ஞான குழந்தையானவன் 3 வயதாக இருக்கும் போதே விண்ணை சுட்டி காட்டி, இறைவனை சுட்டி காட்டி, தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி எம் உள்ளம் கவர்கள்வன் என்று பாடலால் முதல் திருமுறையில் அவரால் இயற்றப்பட்ட பாடலால் தனக்கு ஞானப்பால் கொடுத்தவன் இறைவன் என்று சுட்டி காட்டுகிறார். அவ்வாறு இருக்கும்போது எனக்கு இவ்வளவு வயதாகியும் நீ சொல்லுவதெல்லாம் எனக்கு விளங்கவில்லை, இது எல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று தந்தையார் சிவபாத இருதயர் கேட்கும் போது அதற்கும் விடை சொல்கிறார். ஏடுடைய மலரான் புனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே என்று தன்னுடைய 3 வயதில் இலக்கண சுத்தமாக பாடும் இந்த திறமையானது இறை அருளால் அவருக்கு கிடைக்கிறது. அடுத்தபடியாக தனது 5வது வயதில் உபநயன சடங்கு முடிந்து உபதேசம் பெற வேண்டிய நிலையில் உபதேசிக்க வந்த ஆசிரியர்களுக்கு, ஆச்சாரியார்களுக்கு வேதங்களிலிருந்து ஐயத்தை போக்கி அருளுகிறார். தந்தையாரின் தோள் மேல் அமர்ந்து கொண்டு பல சிவஸ்தலங்களுக்கு செல்கிறார். 3 வயது குழந்தை, நடக்க முடியாத குழந்தை அல்லவா? இறை அருளால் அவருக்கு முத்து சிவகை, முத்து பந்தர் மற்றும் பொன்னாலாகிய தாளம் இவற்றை இறைவன் அருள்கிறார். இவ்வாறு சிவஸ்தலங்கள் தோறும் தரிசிக்கும் வேளையில் திருமருங்கல் என்ற ஊரில் உள்ள இறைவனை தரிசிப்பதற்காக தனது தந்தையாருடன் வருகிறார் ஞானசம்பந்தர். அவ்வாறு வரும்பொழுது ஒரு வணிக குலப்பெண் தன்னுடைய கணவனுடன் அந்த திருமருங்கல் என்ற ஊருக்கு வருகிறார். அந்த நேரத்தில் தன்னுடைய கணவனை, அதாவது அந்த வணிகனை அரவம் தீண்டி வணிகன் இறந்து விடுகிறான். அந்த பெண் கதறி அழுகிறார்.
அந்த பெண்ணின் அழுகையை கண்ட பிள்ளையார் ஞானசம்பந்தர் அவர்கள் திருமருங்கல் பெருமானை வேண்டி பதிகம் பாடி அந்த வணிகனின் உயிரை மீட்டு கொடுத்து அந்த பெண்ணிற்கு வாழ்வளிக்கிறார். யாழ்ப்பாணர் பிறந்த எருக்கம்பத்தம் புலியூரில் பிள்ளையார் பாடும் பொழுது அப்பண்ணானது யாழில் அடங்கவில்லை. மனம் வருந்தி கொண்ட பாணர் பல தலங்களுக்கு சென்று பாடும் பழக்கத்தை மேற்கொண்டார். பல முறை பல இடங்களுக்கு செல்கையில் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் வேதாரண்யம் என்று இன்று அழைக்கப்படும் திருமறை காட்டிற்கு வந்தனர். முக்கியமாக அந்த திருமறை காட்டில் உள்ள கோயிலில் நுழைவாயில் அடைபட்டு இருந்தது. திருநாவுக்கரசர் பெருமான் பதிகம் பாடி அந்த கதவுகளை தாமே திறக்குமாறு செய்தார். இருவரும், அதாவது திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருமறை காட்டில் தங்கியிருக்கும் பொழுது சமணத்தில் மூழ்கியிருந்த பாண்டிய நாட்டிலிருந்து தூதுவர்கள் பிள்ளையாரை காண வந்தனர். பாண்டி நாட்டிற்கு எழுந்தருளி சைவ சமயத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். ஆனால் திருஞான சம்பந்தர் மதுரைக்கு செல்வதை திருநாவுக்கரசு சுவாமிகள் விரும்பவில்லை. ஏனென்றால் மதுரையானது சமணர்களால் சூழப்பட்டு அவர்களுடைய வஞ்சக விலையில் சிக்கி சைவர்களுக்கு பெரும் கேடு செய்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் தன்னுடைய இந்த சிறுவயது பாலகன் ஞானசம்பந்தன் பாண்டிய நாட்டிற்கு சென்றால் கேடு விளையும் என்று அஞ்சி அங்கு போக வேண்டாம் என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் தடுக்கிறார். ஆனால் ஞானசம்பந்தரோ பிடிவாதமாக தான் பாண்டிய நாட்டிற்கு சென்று மீண்டும் சைவம் தழைக்க செய்ய வேண்டும் என்று உறுதி பூண்டு நாளும் கோளும் சிவனடியார்களுக்கு எதுவுமே செய்யாது என்று கோளறு பதிகத்தை அங்கு பாடி காமிக்கிறார், பாடுகிறார். இந்த கோளறு பதிகமானது இயற்றப்பட்டதே எதனால் என்றால், எந்த கோளாலும் எந்த கிழமையாலும் சிவனடியார்களுக்கு எந்த கேடும் விளையாது. அந்த கொடுமையான கேடு விளைவிக்கும் கோள்கள் அனைத்துமே, கிழமைகள் அனைத்துமே, நட்சத்திரங்கள் அனைத்துமே சிவன் அடியார்களுக்கு நன்மையே செய்யும் என்று விளங்கும் பொருட்டு திருஞான சம்பந்தரால் கோளறு பதிகமானது அருளப்படுகிறது. வேறு வழியின்றி திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அனுப்பி வைக்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள்.
திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசு சுவாமியுடன் விடைபெற்றுக் கொண்டு மதுரை வந்து அடைகிறார். பாண்டிய நாடு வந்து அடைகிறார். இரவு நேரமாதலால் பாண்டிய நாட்டிலே ஒரு மடத்தில் இரவு பொழுதை கழிக்கிறார். இவர் பாண்டிய நாட்டிற்கு வந்ததை அறிந்த சமணர்கள், அவர் இருப்பதை விரும்பாத சமணர்கள் அவர் தங்கியிருந்த மடத்திற்கு தீ வைக்கின்றனர். அனைத்து அடியார்களும் மனம் கலங்கிய நேரத்திலும் இறை அருளால் ஞானசம்பந்தர் வருந்தாது அந்த வெப்பத்தை பாண்டிய மன்னனை தாக்குமாறு இறைவனிடம் முறையிடுகிறார். அந்த வெப்பமானது பாண்டிய மன்னனை வெப்பு நோயாக தாக்குகிறது. சமண மதத்தில் உள்ள அனைவரும் எவ்வளவோ முயன்றும் அந்த வெப்ப நோயை போக்க முடியவில்லை. தோல்வியே கண்டனர். இறுதியாக ஞானசம்பந்தர் பெருமான் வந்து அந்த கூன்பாண்டியனுக்கு மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று அந்த திருநீரை எடுத்து மன்னனுக்கு இடுகிறார், அணிவிக்கிறார். அவருடைய வெப்பு நோயானது குணமாகிறது. இதை அறிந்த சமணர்கள் எப்படியேனும் ஞானசம்பந்தரை வெற்றி கொள்ள வேண்டும் என்று பல வாதங்கள் செய்கின்றனர். அனல்வாதம், புனல்வாதம் அனைத்தும் நடக்கிறது. அனைத்திலுமே ஞானசம்பந்தர் பெருமான் வெற்றி அடைகிறார். இன்று சென்னை என்று அனைவராலும் அழைக்கப்படும் நகரத்தில் உள்ள மயிலாப்பூரில் பல ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த பூம்பாவையை எழுப்பி கொடுத்து அதிசயத்தை நிகழ்த்துகிறார் ஞானசம்பந்தர். தக்க பருவத்தில் பிள்ளையாருக்கு, அதாவது ஞானசம்பந்தருக்கு திருமணம் பேசி திருமணத்திற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெறுகின்றன. திருநல்லூர் திருமணத்தில் மனைவியோடு வலம் செய்ய புறப்படுகையில் பெரிய ஜோதி ஒன்று தோன்றி திருமணம் காண வந்த அனைவரையும் அந்த ஜோதியில் கலக்கச் செய்து காழியர்கோன் அவர்களும் தன்னுடைய மனைவியுடன் ஜோதியில் கலந்தார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பல அதிசயங்கள் நிகழ்த்திய திருஞான சம்பந்தரை வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று நோயற்ற வாழ்வு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.